வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கை விலங்குடன் வந்து இடத்தை காட்டிய பிள்ளையானின் சகா 'யூட் ரவீந்திரநாத், எக்னெலிகொட, பார்த்தீபன் ஆகியோர் புதைக்கப்பட்டதாக சந்தேகம். ட்ரம்பின் அறிவிப்பால் மகிழ்ச்சியில் இலங்கை அரசாங்கம், இந்தியா மீது பாரபட்சம். முழுமையாக இஸ்ரேலாக மாறிய இலங்கையின் அருகம்குடா சுற்றுலா பயணி வெளியிட்ட வீடியோவால் சர்ச்சை. இலங்கையில் பெண்களை விட ஆண்களுக்கு புதிதாக ஏற்பட்டுள்ள ஆபத்து, எச்சரிக்கும் வைத்தியர்கள். பாகிஸ்தானிடம் இருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரலாம், ட்ரம்ப் கருத்தால் சர்ச்சை. பசி கொடுமையில் காசா மக்கள், இறக்கும் தருவாயில் பச்சிலம் குழந்தைகள், கண் கலங்க வைக்கும் காட்சிகள்.
உள்நாட்டு செய்திகள்.
பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமல் போன 18 வயது மாணவன் பார்த்தீபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் சு. ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் எக்னெலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை ஒன்று நேற்று வியாழக்கிழமை சிஐடியினரால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற நிலையில் அங்கிருந்து எந்த ஒரு மனித எச்சங்களும் மீட்கப்படவில்லை. கருணா கட்சியை சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பாளருமான கே. புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 28ஆம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த 6ஆம் திகதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவெளி பகுதிகளில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த தொப்பி மனாப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிகந்தை தீவுச்சேனையை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பை சேர்ந்த 'யூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் 2009ஆம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த 18 வயதுடைய மாணவன் பார்த்திபன் 2006 டிசம்பர் 15ஆம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத், 2010 ஜனவரி 26ஆம் திகதி ஊடகவியலாளர் பிரதீப் எக்னெலிகொட, ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டவர்களை குறித்த மயானத்துக்கு கடந்த 2 தினங்களாக அழைத்து சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். இதற்கமைய குறித்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ALM Rizwan முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பை சேர்ந்த யூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை பேக்ஹோ இயந்திரம் கொண்டு நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு தோண்டும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதேவேளை அந்த பகுதியில் மக்கள் திரண்டு நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது. எனினும் மாலை வரை தோண்டும் பணி இடம்பெற்ற போதும் மனித எச்சங்கள் எதுவும் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் தோண்டும் பணியை நீதிபதி நிறுத்த உத்தரவிட்டார். அதேவேளை விநாயகபுரம் பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மயானத்தை தோண்டுவதற்கான திகதியை நீதிபதி பின்னர் அறிவிக்கவுள்ளார்.
இலங்கையில் இருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்திருந்த தீர்வை வரியை 30% 20% குறைத்துள்ளது. இந்த வரி விதிப்பு 2025 ஆகஸ்ட் 7ஆம் திகதி முதல் அமுலாகிறது. வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையின்படி இலங்கை உட்பட பல நாடுகளில் தீர்வை வரி வீதம் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தீர்வை வரியை அண்மையில் அதிகரித்து அறிக்கை வெளியிட்டது. அதன் பிரகாரம் இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு 40% வரி விதிக்கப்பட்ட போது ராஜதந்திர நடைமுறைகள் மூலம் குறித்த வரி பின்னர் 30% குறைக்கப்பட்டது. எனினும் இலங்கை அரசாங்கத்தின் தொடர் முயற்சிகள் காரணமாக குறித்த வரி தற்போது இன்னும் குறைக்கப்பட்டு 20% தீர்வை வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகள் 10% அடிப்படை வரியை எதிர்கொள்ளும். அதேவேளை கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான தீர்வை வரி 25% 30% உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பங்களாதேஷ் மீது 20%, கம்போடியா மீது 19%, இந்தியா மீது 25%, மியன்மார் மீது 40% வரிகளை அமெரிக்கா விதித்துள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு 19%, தாய்வானுக்கு 20%, தாய்லாந்திற்கு 19%, வியட்நாமுக்கு 20% என்ற அடிப்படையில் வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலுக்கு விதிக்கப்படும் வரி வீதம் 15% குறைக்கப்பட்டுள்ளது.
அருகம்குடாவில் இஸ்ரேலிய நாட்டினரின் வருகை அதிகரித்து வருவது குறித்து சுற்றுலா பயணி ஒருவர் காணொலி ஒன்றை பதிவிட்டு கவலை வெளியிட்டுள்ளார். அவர் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள காணொலியில்,
But we're in Sri Lanka I'm sorry, just wait till you see this. Yeah, but we're in Sri Lanka, right? So I'm a little bit confused, guys. I thought that I was in Arugam Bay in Sri Lanka, but it kind of looks like I might be in Tel Aviv. I mean, was Arugam Bay promised to them 50,000 years ago as well?
அருகம்குடா இலங்கையில் இருப்பதாக நான் நினைத்தேன். ஆனால் அது இஸ்ரேலின் டெல் அவிவில் இருப்பது போல் தெரிகிறது. அருகம்குடாவில் சிங்களம் அல்லது தமிழுக்கு பதிலாக பல இடங்களில் ஹிப்ரு மொழி பயன்படுத்தப்படுகின்றது. சில இடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு ஆதரவான பிரச்சார ஸ்டிக்கர்கள் கூட உள்ளன. சிங்களவர்கள் அல்லது தமிழரை விட இங்கு நிறைய ஹிப்ரு பேசுபவர்களையே நான் பார்க்கின்றேன். அருகம்குடா இஸ்ரேலியர்களுக்கு வழங்குவதாக 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாக்குறுதி அளிக்கப்பட்டதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த காணொலியில் எபிரேய மொழி அந்த பகுதியில் உள்ள உணவகங்களில் பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அருகம்குடாவில் உள்ளூர்வாசிகளை தடை செய்து இஸ்ரேலியர்கள் நிகழ்வுகளை நடத்தியதையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நிலைமையை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டாம் என இலங்கை அரசாங்கத்தை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் இந்த காணொலி தற்போது பலராலும் பகிரப்பட்டு வருகின்றது.
Not my vibe personally, so I know the Sri Lankan government have been turning a blind eye to this and low-key been encouraging it and supporting it. Probably fucking don't. Hey. Fucking, who could have possibly done that? What a ridiculous thing to do. Fucking, who could have possibly done that? What a ridiculous thing to do.
இலங்கையில் பெண்களுடன் ஒப்பிடும்போது ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக உள்ளதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சமன் இத்தகொட தெரிவித்திருந்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர்,
පිළිකාවල වර්ග ගොඩක් තියෙනවා. ලය පිළිකා දුම්පානයට ආශ්‍රිතම ලය පිළිකාක් තියෙනවා. එහෙම නොවන වෙනත් විදියට එන්න පුළුවන් ලය පිළිකා තියෙනවා. ලය රෝගය හැටියට පෙනහළු වලින් එන පිළිකාක් තියෙනවා. ශරීරයේ වෙනස් කොටසකින් ලය මත තැන්පත් වෙච්ච පිළිකාක් තියෙනවා. ඒ වගේම පෙනහළු පිළිකා වෙනස් ස්ථානවල මොළයේ සෝ වෙනස් ස්ථානවල ගිහලා තැන්පත් වෙලා එතන පිළිකාව ඇති කරන අවස්ථාවලුත් තියෙනවා. ඉතින් නොයෙකුත් වෙලාවට නොයෙකුත් විදියට මේ පිළිකාවල් වෙන්න පුළුවන්. කාන්තාවන්ටත් පිළිකා ඇති වෙන්න පුළුවන් දුම්පානය නොකරත්. නමුත් ඒගොල්ලන්ගේ ප්‍රතිශතය අඩුයි. පුරටම සඳහනක් කරන්න බැරි වුණත් වැඩිපුරම සලකන්නේ සිගරට් වල තියෙන වෙනත් රසායනික ද්‍රව්‍ය නිසා.
இப்போதைய புள்ளி விவரங்களை பார்க்கும்போது நுரையீரல் புற்றுநோய் அதிகரிக்கும் ஒரு அபாயகரமான நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக ஆண்கள் இந்த நோய்க்கு அதிகமான பாதிப்புக்குள்ளாகின்றனர். நாட்டில் இந்த நோயால் பாதிக்கப்படுகிறவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. புகையிலை புகைத்தல் மற்றும் தொழில்சார் காரணிகள் இத்தகைய நோயாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கின்றன. அவர் மேலும் நுரையீரல் புற்றுநோயை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிதல் மிகவும் முக்கியமானது என்றும், புகையிலை தவிர்க்கும் பழக்கம், பாதுகாப்பான வாழ்க்கை முறை மற்றும் அடிக்கடி சோதனை செய்யும் பழக்கம் ஆகியவை இந்த நோயை தடுக்க உதவக்கூடியவை என்றும் வைத்தியர் இத்தகொட தெரிவித்தார். வடமத்திய, ஊவா, கிழக்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும், குருநாகல், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தனது சமீபத்திய முன்னறிவிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான கனமழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மாகாணம் மற்றும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களிலும் ஓரளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைக்க மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது சர்வதேச அளவிலும் இந்திய அரசியலிலும் பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. முன்னதாக நேற்று முன்தினம் இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பை அமல்படுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரும் என்று கூறி ட்ரம்ப் அடுத்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது ட்ருத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில், நாங்கள் இப்போதுதான் பாகிஸ்தானுடன் ஓர் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டுள்ளோம். அதன்படி பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை உருவாக்க உள்ளோம். இது தெற்காசியாவின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பாக அமையும். இதை முன்னெடுத்து செல்ல தகுதியான எண்ணெய் நிறுவனத்தை தேர்வு செய்து வருகிறோம். யாருக்கு தெரியும், ஒரு நாள் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் ட்ரம்பின் இந்த கருத்துக்கு பாகிஸ்தான் தரப்பில் இருந்து உடனடியாக எவ்வித கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை.
முன்னதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாகிஸ்தானின் கடல் பகுதியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுவின் குறிப்பிடத்தக்க இருப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளில் பாகிஸ்தான் கடல் பகுதியில் கண்டறியப்பட்ட எண்ணெய் வளம் உலகளவில் 4வது பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்பாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டன. இந்நிலையில் ட்ரம்பின் சமூக வலைதள பதிவை அந்த செய்தியுடன் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியுள்ளது. டெட் எக்கனாமி. அது மட்டுமல்லாது ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் இந்திய ரஷ்ய பொருளாதாரங்களை டெட் எக்கனாமிஸ், அதாவது மிக மோசமான நிலையில் மீட்க முடியாத சூழலில் இருக்கும் பொருளாதாரம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ரஷ்யாவுடன் என்ன மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது என்பது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் இரண்டு நாடுகளும் தங்களின் மோசமான பொருளாதார நிலையை இணைந்து இன்னும் மோசமாக்கும் என்று கூறியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போரை நானே நிறுத்தினேன் என்று கூறியது இந்தியாவுக்கு 25% இறக்குமதி வரி விதிப்போடு ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதற்காக அபராதம் விதித்தது. தற்போது பாகிஸ்தானில் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை உருவாக்குவதாகவும் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தடுத்து இந்தியாவை சீண்டி வருகிறார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்தத்தின் மீதான ட்ரம்பின் உரிமை கோரல் பாராளுமன்றம் வரை விவாத பொருளாகியுள்ள நிலையில் இனி அடுத்தடுத்த நாட்களில் இறக்குமதி வரியும் எண்ணெய் விவகாரமும் கூட எதிரொலிக்கலாம் என அந்நாட்டு செய்திகள் வெளியிட்டுள்ளன.
காசா பகுதியில் உணவு பஞ்சம் கடுமையாக உள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் காரணமாக எல்லைகள் மூடப்பட்டுள்ளதால் மக்கள் ஒருவேளை உணவுக்காக கூட போராடுகின்றனர். காசா பகுதி முழுவதும் கடுமையான உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. விமானம் மூலம் வீசப்படும் உணவுப் பொருட்களை சேகரிக்க பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக ஓடும் காட்சி காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் எதிரொலியால் காசா எல்லை பகுதிகள் முழுமையாக மூடப்பட்டுள்ளன. மேலும் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு வசிக்கும் மக்கள் ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இறக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை உணர்ந்த சில நாடுகள் விமானம் மூலம் உணவுப் பொருட்கள் அடங்கிய மூட்டைகளை பாராசூட் உதவியுடன் மேலிருந்து வீசுகின்றன.
இதற்காகவே நீண்ட நாட்கள் காத்திருக்கும் மக்கள் உணவை சேகரிக்க உயிர் போராட்டமே நடத்துகின்றனர். தனது குழந்தை 2 நாள் பட்டினியாக கிடப்பதாகவும் தான் சேகரித்த உணவை என்னை தள்ளிவிட்டு மற்றொருவர் எடுத்துச் சென்று விட்டதாகவும் பெண் ஒருவர் கூறும் காட்சி மனதை உருக்க வைக்கின்றது. இதே நேரம் இஸ்ரேல் காசா இடையேயான போர் பல மாதங்கள் தொடர்ந்து வரும் நிலையில் இந்த போரை உடனடியாக நிறுத்த உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. இந்த போர் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான நடவடிக்கை என்று இஸ்ரேல் தெரிவித்து வந்தாலும் பெருமளவில் பாலஸ்தீன மக்கள் தான் பாதிக்கப்பட்டுள்ளனர். போரால் பல லட்சக்கணக்கில் மக்கள் இடம்பெயர்ந்தது மட்டுமல்லாது இதுவரை 60,000 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் அந்த பிராந்தியத்தில் போர் காரணமாக கடும் பஞ்சமான சூழல் உருவாகியுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த போர் சூழல் காரணமாக சுமார் 5 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் உடனடியாக இந்த போரை நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச அமைப்புகள் கடும் அழுத்தத்தை தெரிவித்து வருகின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.